அனைவருக்கும் ஆன்மீக வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை பீமன் கல்யாண சௌகந்தி என்கிற மலரை தன் காதல் மனைவி திரௌபதிக்கு எடுத்துட்டு வர்றதுக்கு கிளம்புற ஒரு கதை தான். ஆனா இந்த கல்யாண சௌகந்தி தன் காதல் மனைவிக்கு எடுத்துட்டு வர்ற கதை என்கிறத விட இந்த போகிற வழியில் பீமன் எதிர்கொள்கிறதும் அந்த எதிர்கொள்வதற்கான காரணமும் நம்மளுடைய வாழ்க்கை பாடம், மிகப்பெரிய வாழ்க்கை பாடம் அதில் ஒளிஞ்சிட்டு இருக்கு. இதுல வந்து ஹனுமானும் கிருஷ்ணரும் வந்து இதுல ஊடால வர்றாங்க, இந்த கதையோட ஊடால. அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பீமன் இது மூலமாக கற்றுக்கொள்கிற பாடம் என்னது, இவ்வளவு முரட்டுத்தனமான பீமனிட்ட இருக்கிற காதல் மனம் என்ன என்பதையும் அதற்காக அவன் எவ்வளவு முயற்சிக்கிறாங்கிறதையும் பற்றி நம்ம இன்னைக்கு சுவாரஸ்யமாக பார்க்க போறோம். வாங்க. இந்த துரியோதனன், சகுனி, பாண்டவர்கள், ஹனுமான் போன்ற பல கதாபாத்திரங்கள் இந்த கதையில வந்து போகும்போது இதிலிருந்து கத்துக்கிறதுக்கு நமக்கு நிறைய பாடங்கள் இருக்கு. அது ஊடால உங்களுக்கு அந்த கதையோட நாம் கத்துக்கிற வேண்டிய விஷயங்களை சொல்லிட்டே போவோம். அதனால கதை முழுவதும் கவனமாக கேளுங்க. அதானது பாண்டவர்களின் பங்கான நாட்டை பாண்டவர்கள் யுதிஷ்டிரன் தலைமையில சந்தோஷமா அரண்மனையெல்லாம் கட்டி திரௌபதிங்கிற மனைவியோட சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் திருதராஷ்டிரருடைய நாட்டோட பகுதியை வந்து துரியோதனன் தன்னுடைய தாய்மாமன் சகுனியோட துணையோட சந்தோஷமா ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல துரியோதனனுடைய தாய்மாமன் சகுனி வந்து ஒரு நல்ல ஆலோசகராக இருக்கிறாரு துரியோதனனுக்கு. அதே நேரத்தில் எப்படியாவது பாண்டவர்களுடைய சொத்தை கூட அல்லது நாட்டை கூட அபகரித்து நம்ம நாட்டோட சேர்த்து நம்ம நாட்டை பெரிய சக்கரவர்த்தியா நம்ம ஆளலாம் அப்படிங்கிற ஆசையை தூண்டிக்கிட்டே இருக்கிறாரு சகுனி துரியோதனன் கிட்ட. இது ஒரே விஷயத்தை நம்ம பல தடவை ஒரு ஆளுகிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நம்மளை அறியாமலேயே நம்ம அந்த சிக்கலில் நம்மளை மாட்ட வச்சிருங்கிறதுக்கு இங்கு துரியோதனன் ஒரு மிகப்பெரிய உதாரணம். சகுனி தொடர்ந்து அதை வலியுறுத்திக்கிட்டே இருக்கும்போது சகுனியோட தூண்டுதலில் துரியோதனன் இந்த பிரச்சனையில விழுந்துடுறாரு. அப்படி விழுந்து என்ன ஆகுறாரு, சரி எப்படியாவது பாண்டவர்களை துரத்தவோ கொல்லவோ செஞ்சு அந்த நாட்டையும் கூட நம்ம வந்து நாட்டோட சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற சூழ்ச்சியில விழுந்துகிற நம்மளுடைய துரியோதனன் என்ன பண்றாரு, விருந்துண்ண நீங்க வர வேணும் அப்படின்னு தன்னுடைய பங்காளிகளான பாண்டவர்களை கூப்பிடுறாரு தன்னுடைய அரண்மனைக்கு. அப்படி ஒரு நாள் இந்த சூழ்ச்சி அறியாமல் பாண்டவர்களும் திரௌபதியோட சேர்ந்து இங்க விருந்துண்ண வர்றாங்க. அதே நேரத்தில் தங்களுடைய சொந்தக்காரரான உற்றவரான ஸ்ரீகிருஷ்ணர் அப்போ வெளியூர் போயிருந்ததுனால இந்த விருந்துக்கு வர அவரால் முடியலை. அதனால பாண்டவர்களும் திரௌபதியும் வந்து விருந்து நல்ல தடபுடலாக விருந்தெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஏற்கனவே சகுனி திட்டமிட்டபடி துரியோதனனை தூண்டிவிட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் பகடை ஆடுறதுக்கு கூப்பிடுறாங்க, அதாவது சூதாடுறதுக்கு கூப்பிடுறாங்க. இந்த சூதாட கூப்பிடும்போது யுதிஷ்டிரனுக்கு எப்பவுமே சூதாட்டத்தில் கொஞ்சம் ஆர்வம் உண்டு. அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் சகுனி இங்கே காய் நகர்த்துக்கிறாரு. முதல்ல துரியோதனன் சந்தோஷமா கூப்பிடும்போது போகிற யுதிஷ்டிரன்கிட்ட சகுனியும் துரியோதனுமா சொல்றாங்க, சும்மா விளையாடினா சுவாரஸ்யம் இருக்காது, அதுல ஒரு விறுவிறுப்பு இருக்காது, அதனால ஏதாவது போட்டிக்கு ஒரு பொருளை வைக்கணும் அப்படின்னு சொல்லி முதல்ல ஏதாவது ஒரு பொருளை வைங்கன்னு சொல்லி ஒரு பொருளை வச்சு ஆட்டம் ஆரம்பிக்கும் போது இப்படி ஒவ்வொரு ஆட்டத்துக்கும் ஒவ்வொரு பொருளை வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆட்டத்தை ஆரம்பிக்கிறாரு. ஆனால் இந்த ஆட்டம் சூழ்ச்சியினால நம்ம ஏற்கனவே திட்டமிட்டு சகுனியும் துரியோதனனும் செயல்பட்டதுனால ஆட்டத்தில் யுதிஷ்டிரன் தோத்துக்கிட்டே வந்தார். அப்போ ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு பொருளையா வச்சு சூதாட தூண்டுறாங்க. ஏன் அது வச்சா ஒருவேளை அது வச்சு ஆடு உனக்கு அது கிடைக்கும், இது வச்சு ஆடு இழந்தது கிடைக்கும், இழந்தது கிடைக்கும் அப்படின்னு மறுபடி மறுபடி தூண்டுறாங்க. இங்கே அதானது சூதாட்டத்திலேயோ அல்லது வேற ஏதாவது நம்ம சூதாட்டம் மாதிரி உள்ள மற்ற விளையாட்டுகள்லையோ, இன்னைக்கு ஆன்லைன் சீதாட்டங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி உள்ள விளையாட்டுகளில் நம்ம போகும்போது கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம், இழந்தது கிடைச்சிரும் இழந்தது கிடைச்சிரும்னு மறுபடியும் கையில் இருக்கிறத நம்மளை மறுபடியும் அதில் வச்சு விளையாடுறதுக்கு நம்மளை தூண்டுறாங்க தெரியுமா? இதுதான் இங்கேயும் நடந்தது. அதனால் எப்போவுமே ஒரு கட்டுப்பாடு மனிதனுக்கு தேவைங்கிறது தான் இந்த கதை மூலமாக நமக்கு மிகப்பெரிய ஒரு அறிவை நமக்கு தருது. ஆனால் இங்கேயும் சகுனியும் துரியோதனனும் தூண்ட நாட்டை வைக்கிறாங்க, தண்ணியை வைக்கிறாரு, சகோதரர்களை வைக்கிறாங்க, கடைசியில் ஏன் பொண்டாட்டியே வச்சு ஆடுறாரு. கடைசியில் அனைத்தையும் இழந்து தனிமரமாக நிற்கிறாரு யுதிஷ்டிரன். பிறகு சபையில் உள்ளவங்களும் மற்றவங்களும் சொன்னதுனால என்னமோ திரௌபதியை விட்டு வைக்கிறாங்க. அதனால திரௌபதியும் தம்பி நால்வருடையும் சேர்ந்து யுதிஷ்டிரன் இனி நாடும் போயாச்சு, வீடும் போயாச்சு, எல்லாம் போயாச்சு, இனி காடு தான் ஒரே வழி என்கிற மாதிரி காட்டுக்கு போறதுக்கு கிளம்பும் போது துரியோதனனும் சகுனியுமா அப்போ ஒரு நிபந்தனையை வைக்கிறாங்க. நிரந்தரமா இவங்களுடைய நாட்டை வந்து அவங்களுக்கு எடுத்துக்கணுங்கிறதுக்கு தான். அதனால அவங்க ஒரு சூழ்ச்சி வைக்கிறாங்க. எப்படி 12 வருஷம் காட்டுல நீங்க வாழணும், அதுக்கப்புறம் கடைசியா ஒரு வருஷம் எங்க கண்ணுக்கு தெரியாம எங்க இருக்கிறீங்களேன்னே தெரியாம நீங்க ஒரு வருஷம் வாழணும். இந்த ஒரு வருஷத்துல நாங்க எப்பாவது வந்து உங்களை பார்த்துக்கிட்டோம்னா கண்டுபிடிச்சிட்டோம்னா மறுபடியும் நீங்கள் 12 வருஷமும் ஒரு வருஷம் மறைஞ்சு வாழ்கிற மாதிரி மறுபடியும் 13 வருஷம் நீங்கள் காட்டுக்கு போக வேண்டியிருக்கும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லித்தான் ஒரு நிபந்தனையோடு அனுப்புகிறாங்க. அப்போ அதுக்கிடையில் அந்த ஒரு வருஷத்தில் நம்ம கண்டுபிடிச்சிடலாம் எங்களை ஒரு எகத்தாளம் எங்கள்கிட்ட இருந்துச்சு கௌரவர்கள்ட்ட. அந்த எகத்தாளத்தோடு அனுப்பி வைக்கிறாங்க. எப்படியும் அட்டையை போட்டாச்சு 12 வருஷத்துக்கு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அனுப்பி வைக்கும்போது யுதிஷ்டிரனும் தம்பிகளும் திரௌபதியுமா கானகத்துக்கு வர்றாங்க, அடர்ந்த காட்டில் வாழ்றாங்க. அந்த நேரத்தில் தான் யுதிஷ்டிரன் வந்து தம்பிகளோடையும் மனைவிட்டையும் சொல்கிறாங்க, நம்மளை வந்து நேர்மையான முறையில் கூப்பிடுற மாதிரி தான் கூப்பிட்டாங்க, நம்மளும் போய் விருந்துண்டோம், நம்ம எல்லாத்தையுமே யதார்த்தமாக நம்பினோம், ஆனால் அவங்க சூழ்ச்சியில் விளையாடி நம்மளுடைய நாட்டையும் வீட்டையும் எல்லாத்தையும் அபகரிச்சுட்டாங்க. அப்போ அவங்களுடைய நோக்கம் வந்து நம்மளுடைய சொத்துக்களையும் நம்மளுடைய நாட்டையும் அபகரிக்கிறது தானே தவிர ஒரு நேர்மையான எதிர்பாராமல் நடந்த ஒரு விஷயம் அல்ல இது. ஆகையால் நம்ம இனி திருப்பி போய் கேட்கும்போது நமக்கு நம்ம இழந்ததெல்லாம் திருப்பி கிடைக்கும்னு சொல்ல முடியாது. அப்போ நம்ம பலவான்களாக இருக்கணும். நம்ம பலகீனமாக இருந்தால் நம்ம இழந்தது ஒன்றுமே நமக்கு திருப்பி வராது. அதனால் நமக்கு அதற்கான ஆயத்தங்களை நம்ம செய்ய வேண்டியிருக்கு. அதனால் இப்போவே இந்த காலகட்டத்தை நம்ம பயனுள்ளதாக மாற்றணும் அப்படின்னு சொல்லி அதுக்கான ஒரு வழியை சொல்றாரு. அதாவது அர்ஜுனா, பசுபதம் என்கிற ஆயுதத்தை நீ பரமசிவனிட்ட தவம் செஞ்சு பெற்றுக்கணும். அது ஒருவேளை போர் செய்ய வேண்டியது வரலைனாலும் நம்மளுடைய தற்காப்புக்காகவாவது அது நாளைக்கு உதவும். அதனால நீ பரமசிவனுக்கிட்ட வரம் வேண்டி கடுந்தவன் செய்யணும், கட்டாயம் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லும்போது மற்ற பாண்டவர்களும் திரௌபதி எல்லாம் ரொம்ப வருந்துறாங்க. ஏன்னா அர்ஜுனன் இன்னி பிரிஞ்சு போய் தனியாக இருந்து தானே தவம் செய்யணும், அப்போ ஒரு இழப்பு ஏற்பட்ட மாதிரி ஒரு உணர்வு அவங்களுக்கு ஏற்படுத்துது. உடனே முனிவர்கள் எல்லாம் அங்கே வர்றாங்க. அவங்க சொல்றாங்க, இங்க பாருங்க, கட்டாயம் போராட்டமும் முயற்சியும் வருத்தப்பட்டு முயற்சிக்கும் போதும் கடின உழைப்பும் தான் நமக்கு என்னைக்குமே நல்ல பலன்களை தரும். இது நம்ம மனுஷன் கத்துக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். அந்த முனிவர்கள் எல்லாம் பாண்டவர்களுக்கும் திரௌபதிக்கும் சொல்றாங்க, அர்ஜுனனுக்கும் எடுத்து சொல்றாங்க. அதனால கட்டாயம் கடின முயற்சியும் உழைப்பும் இருந்தா கட்டாயம் நாளைக்கு உங்களுக்கு கிடைக்க வேண்டியதும் உங்களுக்கு வர வேண்டியதும் உங்களுக்கு திருப்பி வரும். அது கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் முயற்சியும் கடின உழைப்பும் கட்டாயம் தேவை. அதை வந்து இப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் பின்னாடி வருகிற ஒரு இன்பத்திற்காகத்தான் நம்ம இப்போ கஷ்டப்படுறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கடின முயற்சி பண்ணுங்க. அதனால இப்போ இருக்கிற இந்த சிறு பிரிவை பெருசாக நினைக்காதீங்க அப்படின்னு முனிவர்கள் எல்லாம் திரௌபதிக்கும் பாண்டவர்களுக்கும் எடுத்து கூற அனைவரும் சம்மதத்தோட அர்ஜுனனை வந்து தவம் செய்து அந்த வரம் பெற்றுறதுக்காக அனுப்பி வைக்கிறாங்க. இங்கே இதை கவனிக்க வேண்டிய நம்மளும் நல்ல கடின உழைப்பும் முயற்சியும் இருந்தால் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். இப்போ இருக்கிற கஷ்டங்களை மாறணும்னா இப்போ கஷ்டமாக இருந்தால் கூட நாளைக்கு அது ஒரு இன்பமயமாக மாறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் எதிர்பார்ப்புலையும் கடின உழைப்பு உழைக்கணுங்கிறத சொல்லாமல் சொல்லுது மகாபாரதம். இங்கே அப்படி அர்ஜுனன் அப்படி தவத்துக்கு போறாரு. அதற்கப்புறம் பாண்டவர்கள் எல்லாம் மறுபடியும் திரௌபதியோடு சேர்ந்து வாழும்போது திரௌபதியை அர்ஜுனன் கல்யாணம் பண்ணி கொண்டு வந்து பஞ்ச பாண்டவர்களுக்கு 5 பேருக்கும் சேர்ந்து ஒரு மனைவின்னு ஒரு அமைப்போட இவங்க வாழ ஆரம்பிக்கும் போது இவங்களுக்குள்ள ஒரு நிபந்தனை வச்சிருக்காங்க. அதானது என்ன நிபந்தனைன்னா, ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆளு தாம்பத்தியம் திரௌபதியோட வச்சுக்கணும், அந்த சமயத்துல மற்ற நால்வரும் ஒதுங்கி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிபந்தனை இவங்கள்ட்ட இருந்தது. அந்த நிபந்தனைப்படி இப்போது பீமனுடைய காலகட்டம் வருது. அப்படி பீமனும் திரௌபதியும் ஒன்னா இருக்கிற ஒரு காலகட்டம் இல்லற காலகட்டம் வருகிறது. அந்த இல்லற காலகட்டத்தில் என்ன பண்றாங்க, இவங்க ஒரு மரத்தடியில ஒன்னா இருந்து ஒரு மாலை வேளையில் தனிமையில் 2 பேருமா பேசிட்டு இருக்கிறாங்க. எப்போதுமே பாண்டவர்கள்ல பீமனுக்கு திரௌபதியிட்ட அலாதி ஒரு பிரியம் உண்டு. ஆனால் திரௌபதிக்கு இருக்கிறதோ என்னமோ, ஆனால் பீமனுக்கு அலாதி இன்பம் உண்டு, விருப்பம் உண்டு, காதல் உண்டு. அதனால திரௌபதியிட்ட அன்பை எப்படியாவது பெறணும் அப்படிங்கிறதுல பீமன் எப்பவுமே குறியா இருப்பார். எப்போ பார்த்தாலும் திரௌபதி ஏதாவது சொன்னால் முதல் ஆளாக போய் நிற்கிறது பீமனா தான் நிற்பார். ஏன்னா அதை செஞ்சு கொடுக்கணும், பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு அந்த அளவுக்கு அவ்வளவு பெரிய மகா உருவத்தில் உள்ள மனசுல இதயத்தில் உரிய ஒரு காதல் உணர்வு இருந்துருச்சு. அது இடும்பிக்கு பிறகும் தெரிஞ்சிருக்கும். நீங்கள் முதல்ல நம்மளோட Shathriya Dharmaவோட பதிவில் கூட சொல்லியிருப்போம். அந்த அளவுக்கு பீமன் எப்போதுமே காதல் உணர்ச்சி வசப்படுற ஒரு ஆளாக இருப்பார். அந்த வகையில் திரௌபதியிட்ட மிக காதல் வச்சிருப்பார். அதனால திரௌபதியிட்ட ரொம்ப அன்பா அன்யோன்யமாக பேசிட்டு இருக்கிற அந்த நேரத்தில், அந்த மாலை நேரத்தில் பார்த்தும் பதுங்கியும் தென்றல் வந்து இவர்களை தழுவி சென்றுகிட்டே இருக்கும். ஒரு இதமான குளிர்காற்று அப்படியே மோதி செல்லும்போது ஒரு அழகான மிக ரசிக்கக்கூடிய மிக ஆனந்தமான ஒரு நறுமணம் வந்து அந்த காற்றில் கலந்து வருது. அது வந்து திரௌபதியோட மூக்கு வழி ஏறி நுரையீரலை மட்டும் இல்லாமல் இதயத்தையும் நிறைச்சிருது அந்த நறுமணம். அப்போ பீமனும் அந்த நறுமணத்தை புரிஞ்சுக்கிட்டு அப்படியே ரசிச்சபடி அப்படியே உட்கார்ந்து இருக்கும்போது திரௌபதி கேட்குறாங்க, என்ன நாதா பிரபு, ஏன் பேசாமல் இருக்கிறீங்க? உங்களுக்கு இந்த நறுமணத்தோட வித்தியாசம் தெரியலையா? நறுமணம் உங்களை ஏதாவது பண்ணலையா? உங்களை ஏதாவது தூண்டலையா அப்படின்னு திரௌபதி அந்த நறுமணத்திற்கு உணர்ச்சி வசப்பட்டு ஆனந்தமாக கேட்குறாரு பீமன்கிட்ட. ஆமாம், நானும் அதை ரசிச்சுட்டு தான் இருக்கிறேன்னு பீமன் சொல்கிறாரு. உடனே திரௌபதி கேட்குறாங்க, இந்த நறுமணம் எங்கிருந்து வருது, இது எதனுடைய வாசம் அப்படின்னு கேட்கும்போது பீமன் சொல்கிறாரு, இது மிக அபூர்வமான தெய்வீகமான கல்யாண சௌகந்திகா என்கிற ஒரு மலரோட மணம். இது மிக அபூர்வமான மலர் மட்டுமல்ல, தெய்வீக மலர் மட்டுமல்ல, இதை சீக்கிரம் யாராலும் பறிக்கவோ அடையவோ முடியாது. இவ மிக கடினமான பகுதியில தான் இது பூத்திருக்கும். அதுவும் பனி பிரதேசத்தில் ஹிமாலய மலை பகுதியிலிருந்து வர்ற தென்றல்ல இருந்து கலந்து வர்ற மணமாகும் இது. இது சாதாரண ஒரு மனிதனால் இந்த மலரை அடைய முடியாது. அவ்வளவு திவ்யமானதும் அவ்வளவு கடினமான பகுதியில் தான் இது பூத்திருக்கும். இதை பூத்திருக்கிற பகுதியில் போய் அடைவதும் அவ்வளவு எளிதல்ல அப்படின்னு எல்லா விளக்கமும் திரௌபதிகிட்ட கொடுப்பாங்க. திரௌபதி இதெல்லாம் கேட்டுட்டு, என்னமோ எனக்கு இந்த மனம் ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் வாழ்நாளில் இது வரைக்கும் இந்த மனத்தை நான் நுகர்ந்ததே இல்லை, எனக்கு இந்த பூ வேணும் போல இருக்கு, என்னுடைய இந்த விரித்த கூந்தலில் வந்து அந்த சூடணும் அப்படின்னு ஆசைப்படுறேன், நீங்கள் இந்த நறுமலரை எனக்காக கொண்டு வர மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாப்புல. இதை கேட்டதும் பீமன் வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்படுறாரு. அதானது எப்பவுமே திரௌபதி மேல ஒரு அலாதியான பாசமும் காதலும் உண்டு. இப்ப மற்ற பாண்டவர்களுக்கு செஞ்சு கொடுக்க முடியாத ஒரு விஷயத்தை தனக்கு செஞ்சு கொடுக்க முடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி இவர்கிட்ட ஒரு நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு குதூகலமும் ஒரு ஆவேசமும் வர, அதில் இருக்கிற சிரமங்களையோ பிரச்சனைகளையோ பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காம பீமன் உடனே, நான் பறிச்சுட்டு வராமா, உனக்காக பறிச்சுட்டு வராமலா, என் காதல் மனைவிக்காக பறிச்சுட்டு வராமலா அப்படின்னு கேட்டுட்டு கதையும் தூக்கிட்டு கிளம்புறாரு. கிளம்பி மிக சிரமமான காட்டு பாதை வழியா பீமன் பயணிக்கிறாரு. பயணிச்சு அந்த காட்டு வழியா எந்த கரடு முரடான பகுதியும் மிக சிரமமான பகுதி கூட பீமனுக்கு ஒரு பெருசா தெரியலை. ஏன்னா மனசுக்குள்ள இருக்கிறது அந்த பூவை பறிச்சுட்டு வந்து திரௌபதிகிட்ட கொடுக்கும்போது திரௌபதியோட முகம் எப்படி மலரும் அப்படிங்கிறதெல்லாம் கற்பனை பண்ணி பார்த்தபடி மிக தீவிரமா நடந்துட்டு இருக்கிறார் அந்த பூவை பறிக்கிறதுக்கு. அப்படி போகும்போது ரெண்டு பாறைகளெல்லாம் இடுங்குன்னு ஒரு இடுக்கான பகுதி வருது. அந்த பகுதியில் பார்க்கும்போது வழியில வாழை குறுக்கே போட்டபடி ஒரு வானரம், அதாவது ஒரு குரங்கு உட்கார்ந்துருக்கு. பார்த்தா ரொம்ப வயசான முதுமையான குரங்கு மாதிரி இருக்குது, ரொம்ப அயற்சியிலையும் தளர்ச்சியிலையும் இருந்த மாதிரி இருக்குது. அப்போ அந்த குரங்கை பார்த்துக்கிட்டு பீமன் சொல்கிறாரு, என்ன நான் போகிற வழியில் இருக்கிற உன்னை காலை கபத்து வச்சு போகிறதுக்கு என்னால் முடியும், காலை உன்னை தாண்டி போக முடியும், ஆனால் அப்படி போகிறது வந்து தர்மம் கிடையாது அப்படின்னு நான் படிச்சிருக்கேன், அதனால் வந்து நான் தயங்குறேன், மரியாதையாக வாழை எடுத்து ஒதுக்கி வை, நான் கிளம்பணும் அப்படின்னு சொல்கிறாப்புல. அப்போது இந்த வானரமான குரங்கு என்ன சொல்லுது, இங்கே பாருங்க பிரபு, நான் வந்து வயசாகி அயற்சியிலையும் தளர்ச்சியிலையும் இருக்கிறேன், என்னாலேயே என் வாளை வந்து அசைக்கவோ எடுக்கவோ முடியல, உங்களால் முடிஞ்சால் அந்த வாளை எடுத்து கொஞ்சம் மாற்றி போட்டுட்டு நீங்கள் கொஞ்சம் போங்களேன், உங்களுடைய பயணத்துக்கு நான் எங்கே தடையாக இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. ஆனால் பீமனுக்கு பயங்கரமாக கோபம் வருது. ஒரு வானரம் இவ்வளவு பெரிய மனுஷனான எங்கிட்ட அது எவ்வளவு பெரிய வீரன், எவ்வளவு பராக்கிரமசாலின்னா, நான் நினச்சா மரத்தையும் மலையையும் கூட நான் வந்து புரட்டி போடுற ஆளு, எங்கிட்ட ஒரு சாதாரண குரங்கு எதிர்த்து பேசுதா, என்ன வேலை வாங்க பாக்குதா அப்படிங்கிற கோபத்தில் குரங்கு கிட்ட வாதாட, குரங்கும் பதிலுக்கு உதாசீனமாக எப்பவுமே பதில் சொல்ல கடைசியில் குரங்கு ஒரு இறுதியாக சொல்லுது, இங்கே பாருங்க, நீங்கள் பெரிய பராக்கிரமசாலின்னு சொல்கிறீங்க, மலையையும் மரத்தை எல்லாம் பிடுங்குவீங்க, தள்ளி போடுவீங்க, தூக்கி போடுவீங்கன்னு எல்லாம் சொல்கிறீங்க. ஒரு சாதாரண ஒரு குரங்கோட வாலை தள்ளி போட்டுட்டு உங்களுக்கு அது வழி போக முடியலையான்னு போங்க அப்படின்னு அப்படி சொல்கிறாரு குரங்கு. இந்த அளவு சொல்கிறானே அப்படின்னு நமக்கு பிடிக்காத ஒரு பொருளை நம்ம ரெண்டு விரலால் இப்படி நுள்ளின மாதிரி எடுப்போமே, கிள்ளின மாதிரி, அதே மாதிரி போடுறதுக்கு முயற்சிக்கிறாரு இங்கே பீமன். அந்த இரு விரலோல தூக்க போகும்போது அதை வந்து பிடிக்கக்கூட முடியல பீமனால். அப்போது உடனே என்ன பண்ணுறாரு, முழு கையையும் பயன்படுத்தி அந்த வாலை வந்து நீக்கி போடுறதுக்கு தூக்க முயற்சிக்கிறாரு. அப்போ வாலை அசைக்கக்கூட முடியல தூக்குறதுங்க. ஆனால் அப்படி ஆனதும் உடனே சரி கதையை கீழே வச்சுக்கிட்டு ரெண்டு கையாலேயுமே அந்த வாலை தூக்க முயற்சிக்கிறாரு. அப்போ கூட தூக்குறதை விட்டு அசைக்கக்கூட முடியலை அப்படிங்கிற உண்மையை புரிகிறாரு. தன்னுடைய பலம் முழுவதும் தம் கட்டி கையில் கொண்டு வந்து அந்த வாலை அசைக்க பார்க்குறாரு, அசைக்கவே முடியல. அப்போ உடம்பெல்லாம் வேர்த்து கொட்டுது. அப்போதான் பீமனுக்கு ஒரு உண்மை புரியுது, நம்மள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறது, நம்ம முன்னாடி இருக்கிறதும் சாதாரண ஒரு குரங்கு அல்ல, நம்ம பிடிக்க போகிறதும் அசைக்க போகிறதும் சாதாரண ஒரு குரங்கோட வால் அல்ல அப்படின்னு புரிஞ்சதும் அப்படியே எந்திரிச்சு முட்டி போட்டு வணங்கிட்டு சொல்கிறாப்புல, பிரபு நான் தெரிஞ்சோ தெரியாமலோ கர்வத்திலையும் ஆணவத்திலையும் பேசிட்டேன், மன்னிச்சிருங்க, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியல, தயவு செஞ்சு உங்களுடைய சுயரூபத்தை காட்டுங்க, நீங்கள் ஒரு சாதாரண ஆளாக இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு நான் கட்டாயம் நம்புகிறேன், அதனால் எனக்கு உங்களுடைய சுயரூபத்தை காட்டுங்க, என்னை மன்னிச்சிருங்க, நான் செஞ்ச தப்பை அப்படின்னு சொல்லி கைகூப்பி நிற்கிறதும் அந்த குரங்கு மெதுவாக தலையை திருப்பி பார்க்குது. அந்த வயசான ஒரு அப்பாவியான சின்ன குரங்கு திரும்பி பார்த்துட்டு பீமனுடைய வேண்டுதலை ஏற்றுக்கிட்டு தன்னுடைய சுயரூபத்தை காட்டுறாரு. அங்கே நிற்கிறது யார் தெரியுமா? ஆஞ்சநேயன். ஆஞ்சநேயன் கேசரி நந்தன் ராமசேவகனான ஹனுமான் தன்னுடைய சுயரூபத்தோட பீமனோட முன்னாடி நிற்கும்போது பீமன் உடனே வந்து அந்த ஹனுமானை வணங்கி நான் செஞ்ச தப்பை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லும்போது ஹனுமான் வந்து அவனுக்கு ஆசீர்வாதம் வழங்கி பரவாயில்ல அப்படின்னு கொஞ்சம் அறிவுரையும் சொல்லி வரப்போகிற பாரத போர் பற்றி ஏற்கனவே ஹனுமான் தெரிஞ்சிருந்ததுனால தற்போது பீமனிட்ட சொல்லி பயமுறுத்தாம, ஆனால் பீமன் எந்த அளவுக்கு தயாராக இருக்கணும் என்கிற விதத்தில் பீமனுக்கு தன்னால் அறிஞ்ச போர் உத்திகள், போர் சண்டைகள் எப்படி, போர் தந்திரங்கள் என்ன, எப்படி தற்காப்பு திறன் என்ன, தற்காப்பு கலைகள் என்னங்கிறதையெல்லாம் ஹனுமான் சில விஷயங்களை எல்லாம் பீமனுக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. சொல்லி கொடுத்து அதில் உள்ள தந்திரங்கள், உத்திகள், போர் முறைகள் அப்படின்னு தனக்கு தெரிஞ்ச விஷயங்களை எல்லாம் சொல்லி கொடுத்து அதை பழக வச்சு எல்லாம் புரிய வச்சதுக்கப்புறம் பீமனிட்ட சொல்கிறாப்புல, நான் ஏன் இங்கே வந்து உன்னுடைய பாதையை தடுத்துக்கிட்டு இங்கே படுத்திருந்தேன்னு உனக்கு தெரியுமா, என்னை யார் அனுப்புனான்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. என்னை அனுப்புனதே பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் தானா அப்படின்னு. அப்போது குழப்பமாக பீமன் பார்க்குறாப்புல. அதானது ஆணவத்தோட உச்சகட்டமாக இருந்தது. இது இருக்கிற வரைக்கும் உன்னால் இந்த உலகத்தில் எதுவுமே செய்யவும் முடியாது, நீ வளரவும் முடியாது, மேற்கொண்டு முன்னேறவும் முடியாது. இங்கே நம்ம மனுஷனான நம்மளும் இந்த சந்தர்ப்பத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். அதானது எப்போ ஒருத்தனிட்ட எனக்கு எல்லாம் தெரியும், நான் எல்லாம் தெரிஞ்சவன், என்னால் எல்லாம் பண்ண முடியும், எதுவும் பண்ண முடியும்னு ஒருத்தன் பாவிக்கிறானோ அப்போ அவனுக்கு மேற்கொண்டு கற்றுக்கொள்கிற என்கிற ஒரு ஆர்வம் அவனை விட்டு போயிடும். எல்லாம் தெரியும் என்கிற ஒரு ஆணவம் வரும்போது மேற்கொண்டு கற்றுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை என்கிற ஒரு நினப்பு வந்துடும். அந்த நினப்பு வரும்போது அவன் மேற்கொண்டு எதுவுமே கற்றுக்க மாட்டான். மட்டும் இல்லை, தான் ஏற்கனவே கற்றுவிட்ட விஷயங்கள் எல்லாம் தனக்கு தெரியும் என்கிற ஒரு அகந்தை இருக்கிற வரைக்கும் அதை மேற்கொண்டு பயிற்சி செய்து தொடர்ந்து உடலையும் மனதையும் அதற்கு பண்படுத்தி எல்லாம் வச்சிருக்க மாட்டான். அதுக்கான சரியான பயிற்சியோ சரியான தொடர்ந்து செய்கின்ற உடற்பயிற்சிகளோ மற்றபடி எதுவுமே செய்யாமல் இருக்கிற வரைக்கும் அவனுடைய பலம் குறைந்துகிட்டே இருக்கும். அது அவனுக்கே தெரியாது. அவனுடைய அந்த கர்வம் மட்டும் வளர்ந்துகிட்டே இருக்கும். மட்டுமில்லை, தனக்கு தெரியாத புதிய புதிய கலைகளையோ தொழில்நுட்பங்களையோ தந்திரங்களையோ மற்றவங்கள்ட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும் என்கிற ஆர்வம் அவன்கிட்ட இருக்காது. ஏன்னா எல்லாம் எனக்கு தெரியும் என்கிற ஒரு அகந்தை தான் இருக்கும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டு வர்றவங்களை கூட இவன் ஏளனமாக தான் பார்ப்பான். அதனால எப்பவுமே இவன்கிட்ட அறிவிலையும் சரி, திறமையிலையும் சரி, பயிற்சியிலையும் சரி எந்த முன்னேற்றமும் இருக்காது. காலத்திற்கேற்ற மாற்றத்தையும் காலத்திற்கேற்ற தொழில்நுட்பங்களையும் நுணுக்கங்களையும் புதிய புதிய விஷயங்களையும் கற்றுக்கணும் என்கிற ஒரு ஆர்வமும் இருக்காது. ஆர்வம் இருந்தாலும் அதை வெளிக்காட்டாம போலி கௌரவத்தோட எல்லாம் தெரியும் என்கிற ஒரு மனோபாவம் இருக்கிற வரைக்கும் அவன் வளர்றதுக்கும் வாய்ப்பே இல்லாமல் போயிடும். அவன் முன்னேறவே முடியாது. அவனை எதிரிகளால் வெகு சீக்கிரம் அவனை வீழ்த்த முடியும். அதானது நம்ம தேடாமலேயே நம்ம விரும்பாமலேயே தோல்விகளும் அவமானங்களும் நம்மளை தேடி வந்து சேரும். ஆக அப்படி நிகழாமல் இருக்கத்தான் உன்னுடைய அகந்தைய சரியான முன்னேற்பாடோ திட்டமிடலோ இல்லாம எல்லாம் என்னால முடியும் என்கிற அகந்தையினால நீ எதுக்கெடுத்தாலும் சாடி புறப்படுற தெரியுமா? இந்த மனோபாவத்தை எல்லாம் உன்னை புரிய வைக்கிறதுக்காகத்தான். அதானது உன்னுடைய அளவு கடந்த நம்பிக்கையை ஒரு கட்டுப்படுத்துவதற்கு கிருஷ்ண பரமாத்மா என்னிடம் வந்து சொன்னார். அதனால தான் உன்னை புரிய வைக்கிறதுக்காக சில தேவையான வித்தைகளையும் மற்ற விஷயங்களையும் புதிய புதிய உனக்கு தெரியாத விஷயங்கள் இன்னும் இருக்கிறதுன்னு புரிய வைக்கவும், அதை உனக்கு தெரிய வைக்கவும், அதோடு சேர்ந்து உன்னுடைய அகந்தையை தீர்க்கவும், உன்னுடைய அதீதமான நம்பிக்கையை குறைக்கவும் உனக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த பாதையில் படுத்திருந்தேன் அப்படின்னு தெளிவாக விரிவாக விளக்கமாக எடுத்து சொல்லும்போது பீமன் தொழுகைகளோட நன்றி சொல்லி ஆசிர்வாதம் வேண்டி நிற்கிறார் ஹனுமார்கிட்ட. ஹனுமார் ஆசிர்வாதம் கொடுத்துவிட்டு தம்பிகிட்ட இருந்து பிரிஞ்சு தமையன் பிரிந்து செல்கிறார். தான் பெற்றதையும் கற்றதையெல்லாம் கொண்டு ஆசி பெற்று குபேரனின் ஆளுமையில் இருக்கிற அந்த பகுதியில் இருக்கிற சௌகந்தியா எண்ணி மலரையும் பறித்து புது மனிதனா பீமன் காதல் வயப்பட்டு மறுபடியும் பாஞ்சாலியை தேடி மலரோட பாஞ்சாலி விரும்பின அந்த மலரோட சேர்ந்து பாஞ்சாலியை பார்க்க திரும்பி வருகிறான். மலரை சூட்டி மனைவியுடன் மயங்கும் மாலையை நினைத்தானோ என்னமோ. அந்த மலரை சூட்டினதுக்கு அப்புறம் பாஞ்சாலி எப்படி சிரிப்பா எப்படி பண்ணுவா அப்படின்னு எல்லாம் மனசுல நினைச்சு ஆனந்தமா நடக்கும்போது பாறைகளும் மரங்களும் எல்லாம் அவன் கால்பட்டு தெரிக்கிறதும் தெரித்து விழுகிறதும் எல்லாத்தையுமே கவனிக்காம படுவேகமா திரௌபதி இருக்கிற திசையை பார்த்து அவனுடைய கால்கள் நகர்கின்றன. மிக ஆனந்தமாகவும் சந்தோஷமாகவும் அவனுடைய நடை இருக்கிறது. வேகமும் அதிகரித்திருக்கிறது. இனி இப்போ அவர் பீமனையும் திரௌபதியையும் நாம் தொந்தரவு செய்யாமல் கொஞ்ச நேரம் பொறுத்திருக்கலாம்.